இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்கள பற்றி தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டன்டடைங், நான் உங்கள் ஜோதி.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கடவுளே இல்லன்றான் பார், அவனை நம்பலாம். கடவுள் இருக்குன்றான் பார், அவனை கூட நம்பலாம். ஆனா நான் தான் கடவுள்ன்றான் பார், அவனை மட்டும் நம்பிடாத, போட்ட கேஸ் ஆயிடுவேன்.
இவங்களை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரு தெரியுதா, இவங்க யாரு தெரியுதா அப்படின்னு தானே கேட்டுருக்கீங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் என்னென்னா, இது ஆம்பளை அகோரி, இது பொம்பளை அகோரி, இவ்வளோதான் வித்தியாசம். இதில் இன்னும் நான் உண்மையை சொல்ல போகணுன்னா, இப்போ அந்த அன்னபூர்ணி எப்படி நாங்கள் ஜிகு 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 ஜிகுன்னுவாங்க. அது ஆடுறதுக்கு காரணம் உடம்பு ஆடலைங்க, சேருக்கு கீழே ஸ்ப்ரிங் இருக்கும், அதில் உட்காந்தா ஆன் பண்ணி விட்டா டங் டங் டங்னு ஆடுவாங்க. ஆனால் வந்து சக்தி வந்திருக்கேன், சக்தி வந்திருக்கேன்
சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன், சக்தியா இருக்கேன்னு.
மாமா கோவம் வந்துருச்சு.
சக்தி சக்தி தெரியாதா அப்படின்னாங்க. நான் கூட உட்காந்து சொல்லலாம், நான் ஜோதி வந்திருக்கேன், ஜோதி வந்திருக்கேன், ஜோதி வந்திருக்கேன் சொல்லலாம். ஆனால் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், சரிங்களா? இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஏமாத்துறவங்க தப்பா இல்லை ஏமாறுறவங்களுடைய தப்பா, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அன்னபூர்ணி நிறைய கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க, செகண்ட் கல்யாணம் ஒரு குடும்பத்தையே அழைச்சிட்டு வந்துட்டாங்க, திரும்ப மூணாவது கல்யாணம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க எத்தனை கல்யாணமாக பண்ணட்டுங்க, நம்மளுக்கு எங்கே அறிவு போச்சு? எதுக்கு ஆண்கள் வந்து நிறைய பேர் போயிட்டு அவங்க அந்த பொம்பளையோட காலில் விழுறாங்க? ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கு. இதில் அந்த அன்னபூர்ணியை குறை சொல்கிறதா இல்லை இந்த முட்டாள்தனமாக மூட நம்பிக்கையில் இருக்க நிறைய மக்களை நம்ம தப்ப சொல்கிறோம்? நீங்களே சொல்லுங்க.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
இப்பவும் சொல்கிறேன், ஏமாத்துறவங்க தப்பா இல்லை ஏமாறுறவங்க தப்பா அப்படின்னு பார்க்கும் போகும்போது நம்ம ஏமாறுறவங்களுடைய தவறு தான் நான் சொல்லுவேன். அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இன்னொன்று என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த கலையரசன் அகோரி வேஷம் போட்டுக்கிட்டு அது எப்படி ஒரு வருஷத்துல இவ்வளோ நீட்டு கூந்தல் வளர்ந்துருச்சு, இவ்வளோ முடி வந்துருச்சு, நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரளியை கிளப்பி அவங்கள ஓட ஓட விரட்டி, எப்போ எனக்கு அகோரி வேஷமே தேவையில்லைன்னு கலைக்க வச்சிங்க. ஓகே, நான் ஒத்துக்கிறேன். அந்த அகோரின்றது ஒரு ஆண் வந்து இந்த மாதிரி அகோரின்னு சொன்னதை வந்து இவ்வளோ பாடா படுத்தி எடுத்து நாரடிச்சு அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வர அளவுக்கு போச்சு. ஏன் அது ஒரு பொண்ணாக இருந்து அன்னபூர்ணி, பொண்ணுலாம் சொல்லக்கூடாது, ஆன்ட்டி, ஒரு 49 வயசு 50 வயசு கூட இருக்கலாம். ஏன்னா 2000 நான் என்ன நினைக்கிறேன், 2009 அவங்க சொல்வதெல்லாம் உண்மைக்கு வந்திருக்காங்க. அப்போல்லாம் நான் வீடியோ பார்த்துட்ருக்கேன். அவங்க சண்டை போடும்போது அந்த குழந்தைங்களாம் வந்து அழும்போது, அப்பா நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க அழும்போதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா அவங்க சாமியாராம். சாமியாவது சாமியார்லாம் கிடையாது, அவங்க தான் சக்தியாம், அவங்க தான் பராசக்தியாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே அவங்க ஒரு கிரீடம், ஒரு சூளம், அப்புறம் நிறைய விஷயங்கள், பட்டு சாரி அப்படியே நெக்லஸ் ஆட்டிகள்லாம் போட்டுட்டு ஒரு சேர் ஸ்ப்ரிங் சேரில் உட்காந்துட்டு ம் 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 ஆடுறாங்க. அதில் போய் ஜனங்க உழுந்து உழுந்து கும்பிட்றாங்க. பத்தாவதுக்கு அரசு அப்படின்ற ஒரு ஆளை வந்து ரெண்டாவது திருமணமாக பண்ணதில் வந்து சக்தி தான், நாங்கள் ஒன்றாகி இந்த மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் ஒன்று சேர்ந்தோன்னு சொன்ன அன்னபூர்ணி ஒன்று அப்படியாவது இருந்திருக்கலாம்ல. இப்போ மூணாவது கல்யாணம் பண்ணிட்டு அவரும் இப்படி பண்ணுறாரு, இந்த அம்மாவும் இப்படி பண்ணுது. ஆசீர்வாதம் பண்ணுறாங்களாம். இதுக்கு பேர் ஆசீர்வாதம் இல்லை, இதுக்கு வேற பேர். இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்பவும் சொல்கிறேன், இந்த நான் உண்மையாலுமே சாமி கும்பிடுவேன், ஆனால் ரொம்ப அடிக்ட்லாம் ஆக மாட்டேன். சாமி வந்து ரொம்ப அடிக்டாக இருங்க, எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் ஆயிரம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நிறைய பேர் உண்டியெல்லாம் போடுவாங்க. அதையும் தவிர்த்து இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க, இல்லாதப்பட்ட பசங்களுக்கு கல்வியை கொடுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணலாம். சாமி வந்து எனக்கு தான் செய்யணும் எனக்கு தான் செய்யணும் அப்படின்னு சாமி பேரை சொல்லி சொல்லி இந்த நாடு நாசமாக போயிட்டு இருக்குது. நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போவும் சொல்கிறேன், அந்த அன்னபூர்ணியாக இருக்கட்டும், இந்த கலையரசனாக இருக்கட்டும், இல்லை நிறைய இது மாதிரி இருக்கிற சாமியார்கள் வேஷம் போட்டு சாமி பேரை சொல்லிக்கிட்டு வரவங்கள தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. மூட நம்பிக்கையிலேருந்து வெளியில் வாங்க. சரிங்களா? அதனால வந்து நான் என்ன திரும்பவும் இதுதான் சொல்ல வரேன், ஏமாத்துறவன் தப்பு கிடையாது, ஏமாறுறவங்களுடைய தப்பு தான். ஏமாந்துட்ட பிறகு ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்னு சொல்கிறதுக்கு நம்ம ஏமாந்துட்டோம், அதுதான் உண்மை. சரிங்களா? இன்னைக்கு மக்களை ஏமாற்றி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அதே சொல்வதெல்லாம் உண்மையில அழுது தொழுதுட்டு உட்காந்துச்சு, நான் எனக்கு போகிற வழி இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டுச்சு. நான்லாம் கண் கூட பார்த்தேன். அப்போல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கேன், 12th ஏதோ படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் இப்போ பாருங்க டாப்பில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த முட்டாள் மக்கள் இருக்கிற வரைக்கும். தயவுசெய்து யாரும் கூச்சிக்காதீங்க. மூட நம்பிக்கையாக இருக்க மக்கள், அதனால தான் நான் முட்டாள்கள் சில பேர் தான் சொல்கிறேன், எல்லாரையுமே நான் பொதுவாக குறிப்பிட்டு சொல்ல கிடையாது, ஒரு சில பேர் தான். என்னென்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமலஹாசன் சாரே சொல்லியிருப்பார், கடவுள் இருக்கான் அப்படின்னு சொல்கிறவங்களையும் நம்பிடலாம், கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களையும் நம்பிடலாம், ஆனால் நான் தான் கடவுளுன்னு சொல்கிறான் பாரு, அவனை மட்டும் யாரும் நம்பாதீங்க. சரிங்களா? அப்படி நம்பினுங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. இந்த நாங்களாம் வீடியோ போடுறோம்னு சொல்லிட்டு கழுவி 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 அசிங்க அசிங்கமாக ஊத்துறீங்க. இந்த மாதிரி ஆன்ட்டியெல்லாம் வந்து காலில் போய் ஊந்து கும்புறீங்க. ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் லைனாக பண்ணிக்கிட்டு போகிற கல்யாணத்தில் சாமின்னு வீந்து கும்புறீங்க. உங்களெல்லாம் என்னத்த சொல்கிறது?
தயவு செஞ்சு எப்படி கலையரசனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி போய் போலி சாமி போலி அகோரி அப்படி இப்படின்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி நம்ம அன்னபூர்ணி ஹனிமூனுக்கு போயிருக்காங்களாம். ஒருவேளை குழந்தை பேத்து கையில் எடுத்துகிட்டு வந்தா அது குட்டி சாமின்னு சொல்லிடுவாங்க. அதனால் பார்த்து பத்திரமா இருங்க. தயவு செஞ்சு இந்த மூட நம்பிக்கையிலேருந்து முக்கியம் அவங்க வந்து திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஊரில் தான் இருக்காங்க, சரிங்களா? கீழ்பெண்ணாத்தூர் அங்கே தான். அந்த மக்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் ஏமாறாதீங்க.
கடவுளே இல்லைன்றான் பார், அவனை நம்பலாம். கடவுள் இருக்குன்றான் பார், அவனை கூட நம்பலாம். ஆனா நான் தான் கடவுள்ன்றான் பார், அவனை மட்டும் நம்பிடாத, போட்ட கேஸ் ஆயிடுவேன்.
ஓகே, பாய் பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கு பதில் நான் வீடியோவை கொடுக்குறேன். Okay, bye bye.